சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் ஒரு காலத்தில் கேட்கறக்கு நாதி இல்லாதவனாக தான் இருந்தேன். இப்போ கேட்கறக்கு இத்தனை லட்சம் பேர் கூட சப்போர்ட்டிவாக நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில், அச்சிதா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறோம். காயத்ரிக்கு குழந்த பிறந்து, நம்ம ஆதிரன் குட்டி பிறந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறோம். ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் முடியல. ஆதிரனுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல தான், இருந்தாலும் கண்ணுலேருந்து தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. காயத்ரிக்கு ரொம்பவுமே முடியல. இருமல், சளி, காய்ச்சல் எல்லாமே சேர்ந்து வந்துச்சு காயத்ரிக்கு. இந்த காயத்ரிக்கு வந்தால் நம்ம ஆதிரனுக்கு வந்துடும்ல. ரெண்டு பேர்த்தையுமே வந்து ட்ரீட்மெண்ட் இப்போ கொண்டாந்து விட்டுருக்கேன். அம்மா, அப்புறம் வந்து காயத்ரியோட தங்கச்சி, அப்புறம் வந்து அக்கா பொண்ணு ஒன்று, அப்புறம் காயத்ரி எல்லாமே கொண்டாந்து இறக்கி விட்டேன். அவங்க போயிருக்காங்க, டோக்கன் போட்டு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு நீ ஊசி போட்டால் கொஞ்சம் சரியாயிருன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நல்லாயிரும். இந்த மழை கிளைமேட் ரொம்பவுமே மோசமாக இருக்குங்க. எப்போ சரியாகுமோ தெரியல. ஆனால் இயற்கையை வந்து சீற்றத்தை வந்து யாருனாலையும் எதுவும் பண்ண முடியாது. ரெண்டாவது இன்னொன்று சொல்லிக்கிறேன்னா, நான் சொந்த பந்தம் அப்படிங்கன்னு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது தான் சரி இவங்களாம் இருக்கிறனால பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுது. உண்மையிலேயே அத்தையெல்லாம் ரொம்பவுமே வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நாங்களும் சப்போர்ட்டிவாக இருப்போம். இறக்கி விட்ருக்கோம். சரி ரைட்டு, நாளைக்கு காலையில் கண்டிப்பாக அவங்க சரியாயிருவாங்க. சரியானோடனே நான் ரெகுலராக வீடியோ வந்து கன்டினியூ பண்ணுவேன். நம்ம நார்மலாக எப்பவும் போல் எப்பவும் போல் போகிற வீடியோ தானே உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். எனி டைம் அப்டேட் வந்து கொடுக்க சொல்கிற நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள், நம்ம தங்கச்சி, அக்கா, அப்புறம் வந்து மாமான்னு கூப்பிட்றீங்க, எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறேன். கவலைப்படாதீங்க. நீங்கள் கவலைப்படுறதுனால தான் நான் அப்டேட்டே கொடுக்குறேன். உண்மையிலேயே வந்து உரிமையாக கேட்குறாங்கங்க. நான் விளையாட்டுக்கெலாம் சொல்ல, உரிமையாக கேட்குறாங்க. வீடியோ போட முடியும் முடியாதாண்ணா அப்படின்லாம் கேட்குறாங்க. எத்தனை பேருக்கு வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் பண்ணுறாங்க தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இவ்வளோ பெரிய உறவுகள் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து கேட்குறக்கே நாதி இல்லாத அளவுக்குலாம் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு கேட்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கும்போது சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் ஒரு காலத்தில் கேட்குறக்கு நாதி இல்லாதவனாக தான் இருந்தேன். இப்போ கேட்குறக்கு இத்தனை லட்சம் பேர் கூட சப்போர்ட்டிவாக நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் உண்மை. சரி, உங்கள் கேள்வியில் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் சென்னை பாப்பா உங்களுக்கு ஒரு ரிப்ளை வீடியோ போடுறேன், நான் கண்டிப்பாக போடுறேன்.